ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே ஜெயாவுக்குமே வந்து ஒர்க்கிங் உமன் கம்யூனிட்டி மூலமாக இங்கே அவங்களுக்கு அவார்டு கொடுக்கறதுக்காக ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. இங்கே ஜெயாவுமே ஸ்டேஜுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து அந்த ஸ்டேஜில் இருக்கவங்க கிட்ட நான் கொஞ்சம் பேசலாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்குமே வாங்கிக்கிறாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் கீழே இருந்து பொன்னியுமே மேலே வர சொல்கிறாங்க. சொல்லப்போனால் அந்த அவார்டை அவங்க பொன்னிக்குமே டெடிகேட் பண்ணுங்கிறதுக்காக தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்க எல்லாருமே சேர்ந்து பொன்னியுமே மேலே அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க மேலே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஜெயா சந்திச்ச எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் இந்த பக்கம் வந்து கீழே இருக்கிற எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் இங்கே தூயநாதன் பண்ண வேலையினால இவங்க ரொம்ப அவமானப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தூயநாதன் தாங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்படி கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மேலே நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த பக்கம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவர் கெட்டவர் அப்படிங்கிறத நான் நிரூபிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனதைரியத்தோட நான் எல்லாத்தையுமே எல்லா உண்மையும் இந்த மாதிரி மீடியாவில் சொன்னேன். பட் இருந்தாலும் அந்த விஷயத்தை உண்மையோட ஆதாரத்தோட நிரூபிச்சது எல்லாமே என்னோட மகனும் என்னோட மருமகளும் தான். அது மட்டும் இல்லாமல் என் மருமக தான் என்னோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அவங்களோட மானத்தை பற்றி கூட கவலைப்படாமல் எனக்காக இந்த மாதிரி வந்து களத்தில் இறங்கி இந்த மாதிரி தூயநாதன் கெட்டவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த அவார்டு எனக்கு மட்டும் சேர வேண்டியது கிடையாது, பொண்ணுக்கு சேர வேண்டியதுதான். அதனால இந்த அவார்டை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டவொடனே கீழே மேடைக்கு கீழே இருந்தவங்க எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ஜெயாக்கு பெரிய மனசு, அந்த பொண்ணையுமே கூப்பிட்டு இந்த மாதிரி அவார்டு வாங்க வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக கை தட்டிட்டு இருக்காங்க. பட் ஆனால் கீழே இருந்து இந்த பக்கம் வந்து பிரீத்தியும் சுந்தரம் மட்டும் பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி பொன்னியை பிடிக்காது. பட் அதனாலே தான் இன்னொரு பக்கம் ஜெயாவும் பொன்னியும் சேர்ந்துட்டு இந்த பக்கம் அந்த அவார்டு வாங்குறாங்க. வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் பொன்னி வந்து கீழே வந்துட்டு சக்தி கிட்ட பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஜெயா தான் என்னை கூப்பிட்டு அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற சக்தியுமே இதெல்லாம் சாதாரண விஷயம், இன்னும் லைஃப்ல நிறைய கிடைக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த பக்கம் எப்படிமா நீங்க பொண்ணியை கூப்பிட்டு அவார்டு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க பொண்ணியை கூப்பிட்டது இதுக்காக தான் கூப்பிட்டுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேஸ் படி பேசிட்டு இருக்காங்க. ஆனா சிவானி பாப்பா மட்டும் ரொம்ப தெளிவா பேசிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இங்க பொன்னியுமே அங்க மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு அந்த மீடியால இருந்ததுனால பொன்னி தான் இவங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாம இருந்திருக்கும். அதனால நீங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ண கூப்பிடுறீங்கிறதுக்காக தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை இன்ட்ரடியூஸ் பண்ண கூப்பிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த கரெக்டாகவே புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவானி பாப்பா சொன்னது கேட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் இங்கே சந்திரசேகரோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. சொல்லப்போனால் அவருமே கொடைக்கானல்ல ஒரு ரெசார்ட் ஒன்று ஓப்பன் பண்ண போறேன், அந்த ரெசார்ட்டுக்கு ஃபேமிலியோட வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது கேட்டு சந்திரசேகருமே கண்டிப்பாக வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அந்த காலை கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணி முடிச்சோன்னா வீட்டில் இருக்க ஜெயாம என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரெசார்ட் ஓப்பன் பண்றாரு, சொல்லப்போனால் அந்த ரெசார்ட்டுக்கு நம்மளை ஃபேமிலியோட இன்வைட் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ நமக்கு நிறைய ஒர்க் இருக்கிறதுனால நம்மளால எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஜெயா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதே நேரம் சந்திரசேகரோட மைண்ட்லயுமே வந்து இந்த பக்கம் வந்து சக்தியும் பொண்ணு அமுச்சு வச்சா கரெக்டா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி, கொஞ்ச நேரம் கூட தாமதம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் சக்தி கிட்டயுமே சந்திரசேகர் பேச ஆரம்பிச்சாரு. சக்தி நீ வேணா போயிட்டு வந்துடுற அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. இதை கேட்டவொடனே சக்தியுமே இருந்துட்டு அப்பா நான் எப்படிப்பா தனியா போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீ தனியாலாம் போக வேண்டாம்ப்பா, பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதை சொன்ன உடனே இந்த பக்கம் சக்திக்கும் பொண்ணுக்கு லைட்டாக தடுக்க ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேருமே இந்த பக்கம் தனியாகவே எங்கேயுமே வெளியில் போனது கிடையாது. ஃபேமிலியோட வெளியில் போயிருக்காங்க, தனியாக பேசுவாங்க. பட் ஆனால் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் தனியாக போனது இல்லைன்னு உடனே ரெண்டு பேரும் திணற ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட சண்முகமும் இருந்துக்கிட்டு இது சரியான ஐடியா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபேமிலியோட போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் பேசிட்டு இருக்காரு. பட் ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சுந்தருக்கும் பிரீத்திக்கும் பயங்கரமாக வயிறெறிய ஆரம்பிக்குது. சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேருக்குமே பொண்ணுக்கு இப்படிப்பட்ட சலுகைகள் கிடைக்கிறது எதுவும் பிடிக்கல. இங்கே பிரீத்திக்கு வந்து எப்பவுமே சக்தி கூட பொண்ணு சேரக்கூடாதுன்னு நினைச்சா இங்கே சந்திரசேகரே பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் வந்து இன்ப சுற்றுலா அனுப்புற மாதிரி பேசுறாரு. சொல்லப்போனால் இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் சந்திரசேகருமே சக்தியை கன்வின்ஸ் பண்றதுக்காக, இங்க பாரு சக்தி, நீ எப்பவுமே ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு சுத்திட்டு இருக்க, பொன்னியுமே எப்பவுமே வீட்டிலே இருக்கா, இந்த ஒரு காரணத்துக்காகவே நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நிறைய ஒர்க் இருக்கு, எங்களால் வர முடியாது, அதனால நீங்கள் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சக்தி கிட்டையும் பொண்ணு கிட்டையும் சொல்றாங்க. இந்த பக்கம் பொண்ணியுமே என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் கண்டிப்பாக பிரீத்தியுமே வந்து இந்த விஷயத்தை ஒன்று சேர விடக்கூடாது, சொல்லப்போனா இந்த விஷயத்துக்கு அவங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க, இதை சம்மதிக்க வைக்கிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிரீத்தியுமே சரியான பாயிண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் சக்தியுமே இல்லப்பா வேண்டாம், அது சரி வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறப்போ இந்த பக்கம் பிரீத்தியுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, சக்தி நீ எதுக்காக வேணான்ற, சொல்லப்போனா நமக்கு போன வாரம் தானே இந்த மாதிரி வந்து ஒரு இன்விடேஷன் வந்துச்சு, கொடைக்கானல்ல ஒரு ஈவெண்ட் நடக்கிறதா இருந்துச்சு, சொல்லப்போனா அந்த ஈவெண்ட்டுக்கு நம்மளுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நம்ம இது வரைக்கும் அங்கே போகிறதுக்கு உண்டான ஐடியாவே இல்லாமல் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கரெக்டாக அங்கிள் சொல்றதை கேட்டோன்னே எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானல் போயிட்டு அந்த ஈவெண்ட்டையும் நம்ம அட்டன் பண்ணிடலாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி அங்கிளோட ஃப்ரெண்டையுமே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே ஒரு பக்கம் பயங்கரமான பிளானை போட்டு அங்கே பொண்ணு சக்தியும் தனியாக போகக்கூடாது, நம்மளும் கூட போகணுங்கிறதுக்காக அவங்களுமே இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா சந்திரசேகருமே வந்து பிரீத்தியோட திட்டம் எதையுமே புரிஞ்சுக்காம இந்த பக்கம் வந்து இது கூட நல்ல ஐடியா தான் இருக்கு, பேசாம உன்னோட ஆஃபீஸ் வேலையும் முடிச்சுட்டு பொண்ணியோட சேர்ந்து ஒரு 2 நாள் கொடைக்கானலை சுற்றி பார்த்துட்டு வாங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவருமே பர்மிஷன் கொடுக்குறாரு. பட் ஆனால் இந்த பக்கம் யதார்த்தமாக கார்த்தி இருந்துக்கிட்டு சரி சரி சக்தியை மட்டும் தனியாக அனுப்புறதுல எனக்கு என்னமோ விருப்பம் இல்லை, கண்டிப்பாக நானும் கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியுமே அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. இது பார்த்தோன்னே இங்கே சந்திரசேகருக்கும் ஜெயாவுக்கும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. பட் இருந்தாலுமே அவங்க எதுவும் வெளியில காட்டிக்காம ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நீ வேறப்பா சும்மா அனுப்பாதீங்க, இந்த மாதிரி ரெண்டு லேடிஸை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பையனை அனுப்புனா எப்படி அவன் பாதுகாப்பான், நான் ஒருத்தர் இருந்தால் தான் ரெண்டு பேரையும் கரெக்டாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு சாக்கு போக்க சொல்லி அவங்களுமே இந்த பக்கம் அந்த டூருக்கு கிளம்பணுங்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வேற வழி இல்லாமல் சந்திரசேகருமே சரிப்பா நீங்கள் 4 பேருமே போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு நாளை காலையிலே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் இதை பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே எங்கள் பிரீத்திக்குமே பயங்கரமான சந்தோஷம். பட் இருந்தாலும் இங்கே கூட கார்த்தி வர்றது தான் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. கார்த்தி மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே சக்தி கிட்ட தான் மனசில் இருக்க எல்லா விஷயத்தையுமே புரிய வச்சு மறுபடியுமே நம்மளோட வழிக்கு கொண்டு வந்துடலாம், சொல்லப்போனா நமக்கு அதுக்கு 2 நாள் டைம் இருக்குது அப்படிங்கிறதையுமே புரிஞ்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதுக்கு மேலே நம்ம வந்து பொன்னி சும்மா விட்டு வைக்கக்கூடாது, பொன்னிக்கு ஆபத்து வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் அவளுமே நம்மளோட வாழ்க்கையை விட்டு வெளியில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து வெளியில கிளம்புறாங்க. கிளம்புனது மட்டும் இல்லாமல் தன்னோட அப்பாக்குமே கால் பண்ணி, இங்கே பாருங்கப்பா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த ஐடியா எப்படி பண்ணுங்க, நீங்கள் முதல்ல போய் தூயநாதனை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தூயநாதனை பார்க்கறதுக்காக ஒரு பயங்கர பிளானுமே ஒன்று போட்டு கொடுக்குறாங்க.
சொல்லப்போனால் ஏற்கனவே இந்த மாதிரி வந்து ஜெயா அவார்டு வாங்கின ஃபங்க்ஷன் வந்து இங்கே லைவ்ல டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த டெலிகாஸ்டோட போயிட்டு நீங்கள் தூய்நாதனை பாருங்க, அது மட்டும் இல்லாமல் அவர் மூலமாக நமக்கு ஆக வேண்டிய காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே பொன்னியோட உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி இங்கே கரெக்டாக அவங்க அப்பா கிட்டயுமே ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. அவருமே இந்த பக்கம் வந்து பிரீத்தி சொன்னதை தட்டாம டேரெக்டாக இந்த பக்கம் தூய்நாதனை பார்க்கறதுக்காக ஜெயிலையுமே போய் பார்க்க போறாரு. தூய்நாதனுமே பெயில் கிடைக்காதனால பயங்கர கடுப்புல இருக்காரு. சொல்லப்போனால் இங்கே இவர் பார்க்க வந்தோன்னா நீ யார் முதல்ல, நீ எதுக்காக என்ன பார்க்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கோவப்படுற மாதிரி பேசுறாரு. பட் ஆனால் இந்த பக்கம் பிரீத்தியோட அப்பா அம்மா வந்து இங்க பாருங்க, நான் ஒன்றும் உங்களுக்கு எதிரெல்லாம் கிடையாது, சொல்லப்போனால் எதிரிக்கு எதிரி என் நண்பன்ற மாதிரி தான், எனக்கு அந்த ஜெயா குடும்பத்தில் பழி தீர்க்கணும், அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு அந்த குடும்பத்தில் வாழணும், அதுக்கு தடையா இருக்க அந்த பொண்ணியை காலி பண்றதா என்னோட பிளானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவங்க அப்பாவுமே இந்த விஷயத்த எல்லாமே தூய்நாதன்ட்ட சொல்லிட்டு இருக்காரு. பொன்னியா அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் இந்த பக்கம் தூய்நாதனுக்கு அந்த வீடியோ எல்லாம் போட்டு காட்டி, நீங்க இன்னைக்கு ஜெயிலுக்கு வரதுக்கு காரணமா இருந்தது அந்த பொன்னி தான், ஜெயா என்ன தான் தூண்டி விட்டுருந்தாலும் உங்களை இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டு மறுபடியுமே உங்களை உள்ள கொண்டு வந்ததுக்கு காரணம் அந்த பொன்னி தான், நீங்க அந்த பொன்னியை மட்டும் எனக்காக பழி வாங்குங்க, உங்களை எப்படியாவது வெளியில கொண்டு வரதுக்கு உண்டான வழியை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கங்க பிரீத்தியோட அப்பாவுமே இவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இங்கே தூய்நாதனுக்குமே பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. சொல்லப்போனா நான் முதல் எதிரியை நான் பழி வாங்க போறேன், அதுக்கப்புறம் நான் ஜெயாவை பழி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னிக்கு ஆபத்து வர மாதிரி ஒரு விஷயம் பண்றதுக்காக தன்னோட ஆட்களோட நம்பருமே கொடுத்து, இங்க பாருங்க என்ன ஆனாலும் சரி என் ஆட்கள் வந்து கண்டிப்பா என் பேரை சொல்ல மாட்டாங்க, அதே மாதிரி உங்க பேரையும் சொல்ல மாட்டாங்க, நீங்க கரெக்டான டைம் பார்த்து என்னோட ஆட்களை வச்சு இங்க பொன்னிக்கு பயங்கரமான ஒரு விளைவை ஏற்படுத்துங்க, சொல்லப்போனா அவ எனக்கு பண்ண துரோகத்துக்கு அவ நிறைய அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தூய்நாதன் தன்னோட ஆட்களோட எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த பக்கம் வந்து பிரீத்தியோட அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. அவருமே இதுதான் சமயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல்படணும், நம்மளோட பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த இடைஞ்சல் வராம இந்த பொண்ணியை அடியோட அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசமான திட்டத்தோட கள இறங்குறாரு. ஆனா இது எதுவுமே தெரியாத பிரீத்தி, சக்தி, கார்த்திக், பொன்னி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில கொடைக்கானல் கிளம்பி போறாங்க. சொல்லப்போனா இங்க பிரீத்தியுமே ஆல்ரெடி இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, நாங்க 2 நாள் கொடைக்கானல் போறோம், அந்த கொடைக்கானல்ல வச்சு கண்டிப்பா சக்தி என் கூட இருக்கும்போது பொன்னி ஏதாவது ஒன்று பண்ணிடணும், இதுக்கு மேல பொன்னியே நினைச்சாலும் சக்தி கூட நெருங்காத மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்பா, அது உங்களால மட்டும் தான் முடியும், தயவு செஞ்சு எனக்கு இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பா கிட்டயுமே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவருமே கரெக்டா அங்க தூய்நாதனோட அடியாட்களை வச்சு இங்க பாருங்க நம்ம கொடைக்கானல் போக போறோம், அது மட்டும் இல்லாம நம்ம முக்கியமா அங்க நம்ம தூய்நாதனை மாட்டி விட்ட அந்த பொன்னியை தான் முதல்ல பழி வாங்க போறோம், ஆனா அவர் கூட இருக்க சக்தி எதுவும் பண்ணக்கூடாது, சொல்லப்போனா அவர் ரொம்ப முக்கியமானவர், அந்த பொன்னியை பழி வாங்கினாலே போதும் முக்காவாசி திட்டம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பிளானோட போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் தூய்நாதனுமே தன்னோட ஆட்களுக்கு இந்த மாதிரி வந்து கால் பண்ணி பேசியிருப்பாரு. இந்த மாதிரி நீங்க பொன்னியை முடிக்கும் போது அந்த பையனையும் சேர்த்து முடிச்சிருங்க, ஏன் அப்படின்னா இது வரைக்கும் என் மேல யாருமே கை வச்சது கிடையாது, அவன் என்னதான் என்ன போட்டு கொடுத்திருந்தாலும் இவன் என் மேல கையை வச்சுட்டான், அதனால கண்டிப்பா அவன் கையை வெட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கர கோபத்தோட தூய்நாதனுமே வந்து இவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இது எதுவுமே தெரியாத பிரீத்தியோட அப்பாவுமே இருந்துகிட்டு பொன்னியை மட்டும் தான் பழிவாங்க போறோம் அப்படிங்கிற ஒரு பிளானோட இங்க கொடைக்கானலுக்கு பிரீத்தி சொல்ற கரெக்டான லொகேஷனுக்கு தூய்நாதனோட அடியாட்களையுமே கூட்டிட்டு போறாங்க. சொல்லப்போனா அங்க கொடைக்கானல்ல போய் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கார்த்திக் கூட இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த பிரச்சனை சுமூகமா முடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இது கண்டிப்பா பிரீத்தி பக்கமே திரும்புறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பொண்ணு யார் அப்படிங்கிறது அந்த அடியாட்களுக்கு சரியா தெரியாது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பாங்க.
இருந்தாலும் பிரீத்திக்கும் ஆபத்து வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் அவங்க சக்தி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஜெயா வீட்டுக்குள்ள இல்லை, சக்தி முன்னாடியே கூட போய் நிற்க முடியாது. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வர போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.